முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Adi Parvam பகுதி 9. தலைப்பு: பாம்பினத்தை அழிப்பதாக ருரு ஏற்ற உறுதி. Ruru's vow for the destruction of the serpent race. Adi Parva section 9, Mahabharata in Tamil. இது பௌலோம பருவம் தொடர்ச்சி. இப்பொழுது பதிவிற்குள் நுழைவோம். சௌதி சொன்னார், பிரம்மத்வாராவின் உயிரற்ற சடலத்தை சுற்றி ஒப்பற்ற அந்தணர்கள் அமர்ந்திருக்கும் போது பெரும் துக்கமடைந்த ருரு அடர்ந்த கானகத்தின் ஆழத்துக்குச் சென்று சத்தம் போட்டு கதறி அழுதான். துயரத்தால் உந்தப்பட்டு பரிதாபகரமாக ஒப்பாரி வைத்தான். காதலி பிரம்மத்வாராவை நினைத்து, ஐயோ, எனது பிரியமானவள் வெறுந்தரையில் கிடந்தாளே, நண்பர்களும் எங்களுக்கும் இதைவிட பெரிய துயர் ஏதும் உண்டோ? நான் இறந்தவர்க்கு ஈந்தவனானால், எல்லா கடமைகளையும் சரிவர செய்பவனானால், பெரியவர்களை மதிப்பவனானால், உறுதிகளுக்கு கட்டுப்பட்டவனானால் என் அழகு பிரம்மத்வாரா தரையில் இருந்து எழுந்து வரட்டும் என்று கதறினான். தனது துணையை இழந்த ருரு இப்படி கதறிக் கொண்டிருக்கையில் தேவலோக தூதுவன் ஒருவன் அந்த கானகத்துக்கு வந்து அவனிடம் சொன்னான், ஓ ருருவே, உனது துயர் மேலீட்டால் நீ இப்போது உச்சரித்தாயே வார்த்தைகள் அவை பயனற்றவை. ஓ நல்லவனே, இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு நாட்கள் முடிந்தால் அவர்கள் திரும்பி வருவதில்லை. கந்தர்வருக்கும் அப்சரசுக்கும் பிறந்த இந்த அப்பாவி குழந்தையின் நாட்கள் முடிந்துவிட்டன. நீ உனது இதயத்தை துயருக்கு பறிகொடுக்காதே. இருந்தாலும் ஒப்பற்ற தேவர்கள் முன்பே அவளது உயிரின் மீட்பை பற்றி சொல்ல வைத்துள்ளனர். நீ அதன்படி நடந்தால் பிரம்மத்வாரா கிடைக்க வாய்ப்பிருக்கிறது என்றான். ருரு சொன்னான், ஓ தேவலோக தூதுவரே, அந்த தேவர்கள் என்னதான் சொல்லியிருக்கின்றனர்? நான் அதன்படி நடந்து கொள்கிறேன். முழுவதுமாகச் சொல்லி துயரத்திலிருந்து என்னை விடுவியுங்கள் என்றான். அதற்கு தேவதூதன் சொன்னான், உனது வாழ்நாட்களில் பாதியை உனது துணைக்கு கொடுக்க வேண்டும். பிருகுவின் பரம்பரையில் வந்த ஓ ருருவே, உனது பிரம்மத்வாரா தரையிலிருந்து எழுந்து வருவாள் என்றான்.
அதற்கு ருரு சொன்னான், ஓ தேவதூதர்களில் சிறந்தவரே, நான் எனது வாழ்நாளில் பாதியை எனது துணைக்கு சாதகமாக அதி விருப்பத்துடன் கொடுப்பேன். எனது அன்புக்குரியவளை மறுபடியும் அவளது பழைய உடைகளுடனே அழகான அவள் தோற்றத்துடனே எழுப்புவீராக என்றான் ருரு. சௌதி சொன்னார். பிறகு நற்குணங்கள் கொண்ட கந்தர்வ மன்னன், அதாவது பிரமத்வாராவின் தகப்பனும் தேவதூதனும் தர்மதேவனிடம் சென்று, ஓ தர்மத்திற்கு மன்னனே, உமது விருப்பமாக நினைத்து ருருவுக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த பிரம்மத்வாராவை அவனது பாதி நாட்களை எடுத்துக்கொண்டு உயிர்ப்பிப்பாயாக என்றனர். அதற்கு தர்மதேவன் சொன்னான், ஓ தேவதூதா, உனது விருப்பத்தின்படியே ருருவின் பாதி ஆயுளை கொண்டு அவனுக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த பிரம்மத்வாரா எழுந்திருக்கட்டும் என்றான். சௌதி தொடர்ந்தார். தர்மதேவன் அப்படி சொன்னதும் மிகுந்த அழகுடைய அந்த மங்கை பிரம்மத்வாரா ருருவின் பாதி ஆயுளை எடுத்துக்கொண்டு மயக்கத்திலிருந்து எழுவதைப் போல் எழுந்தாள். ருரு தனது பாதி ஆயுளை தனது துணை எழும்பத் தந்ததால் பின்னர் அவனது ஆயுள் சுருங்கியது. ஒரு நன்னாளில் அவர்களது தந்தையர் அவர்களுக்கு முறையான சடங்குகளுடன் திருமணம் செய்து வைத்தனர். அந்த தம்பதியினரும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் தங்கள் நாட்களை கடத்தி கொண்டிருந்தனர். அவ்வளவு அழகான, கிடைப்பதற்கரிதான தாமரை இதழ்களின் மென்மையை ஒத்த மங்கையை மணந்து கொண்ட பிறகும் கூட ருரு பாம்பினத்தின் மீது கொண்ட கோபம் காரணமாக அந்த பாம்பினத்தையே அழிப்பதாக உறுதியேற்றான். எப்போதெல்லாம் அவன் பாம்பை கண்டானோ அப்போதெல்லாம் கோபத்தால் உந்தப்பட்டு தனது ஆயுதத்தை எடுத்து அந்த பாம்பை கொன்று வந்தான். ஓ அந்தணரே, சௌனகரே, ஒரு நாள் ருரு அடர்ந்து பெரிய கானகத்திற்குள் நுழைந்தான். அங்கே ஒரு வயதான துந்துபா வகையை, அதாவது நீர்ப்பாம்பு வகை, அந்த வகையை சார்ந்த ஒரு பாம்பு தரையில் கிடப்பதை கண்டான். கோபத்தால் உந்தப்பட்டு ருரு மரணக்கோல் போல இருந்த ஒரு கட்டையை எடுத்து அந்த பாம்பை கொல்ல எத்தனித்தான். அப்போது அந்த தந்துபா ருருவிடம் சொன்னது, ஓ அந்தனா, நான் உனக்கு எந்த கெடுதலையும் செய்யவில்லையே, பிறகு ஏன் என்னை கோபம் கொண்டு அடிக்க வருகிறாய் என்றது. இப்படியே அருள் நிறைந்த மகாபாரதத்தின் Adi Parvam 9வது பகுதி நிறைவடைகிறது.